ஸோ கைஸ், நேத்துல இருந்து இன்னைக்கு நடந்த கூத்துகள் வரை நருட்டோ இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல ஃபில்லர் கொடுமைகள், டான்ஸோ கொடுமைகள், ஒபிட்டோ லியூசி கியூட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கு. ஸோ உண்மையில சொல்ல போனா ஒபிட்டோக்கு தனி வீடியோ போடலாம் போல, ரோஸ்ட் பண்ணி. ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு மனசே போயிடுச்சுடா. ஸோ என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, எபிசோட ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதா பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி வீடியோ யாராச்சும் புதுசா இருக்கீங்க அப்படின்னா வழக்கம் போல சொல்றதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் கூட கைஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first எடுத்தோட இது என்னதான் ஃபில்லர் நோக்கி போனாலுமே it's have a base story line. So இதுல நம்ம யாய்கோவை பார்க்கலாம், நகாட்டோவை பார்க்கலாம், கோனானா பார்த்துருக்கலாம், அக்காட்சுக்கியோட டோட்டல் பில்டையும் பார்த்துருக்கலாம். பட் யாய்கோவோட இந்த இடத்த நீயே எடுத்துக்கடா, என்னோட இடத்த நீயே எடுத்துக்க, நீயே லீடரா இருக்கா அப்படி சொல்ற ம- பெரிய மனசா இருக்கட்டும், கோனானை காப்பாத்த தன் நண்பன் கையிலேயே போய் சாவுறதாகட்டும், ஒரு இலக்கை வச்சதை போகிறதாகட்டும் சொல்லிட்டு ஏகப்பட்டது யாய்கோ பண்ருப்பான். ஸோ நானே ஒரு நிமிஷத்துல பேசாம யாய்கோ ஃபேன் இங்க வந்து யாய்கோ ஃபேனாவே நான் ஆயிட்டேன்டா. அவனுக்கு இட்டாச்சி ஒபிட்டோ மாத்திரம் வச்சுப்பானுங்க, பட் நான் மட்டும் யாய்கோ ஃபேன் ஆயிட்டேன்னு தெரியல. பட் அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது. பட் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா ஒபிட்டோ அப்படின்றவன் தான் எனக்கு இதுக்கப்புறம் பிடிக்காம போயிட்டான்னு நினைக்கிறேன். மேபி இந்த சைடால இருந்து ஒபிட்டோ நல்லவன் தான், I think வந்து உன் மனசு வழி அவன் காதல் செத்துட்டா பிறந்தான் இப்படின்னா ஆயிட்டான்றதெல்லாம் வந்து ஏத்துக்க கூடாத ஒரு விஷயம் தான். நம்ம ஆயிரம் பர்ட்டி போட சொல்லலாம் ப்ரோ, அவன் வந்து ஒபிட்டோ வந்து லவ் பண்ணான் ப்ரோ, லவ் பண்ண பொண்ணு வந்து சாகுடிச்சிட்டாங்க ப்ரோ, அதான் ப்ரோ வில்லன் ஆயிட்டான் அப்படின்னு. ஆனா இதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரியே கிடையாதுன்னா சொல்லுவேன். ஸ்டில் ஓகே, அது வந்து அவங்க டிசிஷன் படி அவங்க மாறிட்டாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. ஏன்னா அவன் கிளானே போட்டு தள்ளிட்டு வரானுங்க, கிளான்ல இருந்து அவன் ஆளையே போட்டு தள்ளிட்டு வரானுங்க. ஒரு பக்கம் நகாட்டும் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு இழந்துட்டு வரான், கக்காஷியும் தான் சொந்த நண்பனை தான் இழந்தான், மினாட்டும் தான் ஒய்ஃப் இழந்தான் வந்தான். ஏன் இத்தனைக்கும் நருட்டோ ஆரம்பத்துல இருந்து அப்பா அம்மா இழந்துட்டு ஃபுல்லா காயப்படுதுன்னு இருந்தான். ஸோ அப்படின்னும் போது வந்து சாதாரண புரோக்கன் மேபி வந்து ஒரு காதலால வர புரோக்கனை விட நம்ம வாழ்க்கை கடுத்து கொடுக்கிற வழிகள்ன்றது ஆயிரம் பார்த்தீங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. நீங்க சொல்லலாம் ப்ரோ காதல் கொடுக்குற வழி தான் பெரிய வழி ப்ரோ அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. குஞ்சு ஜிப்ர மாட்டீங்கன்னா வர வழி தானே அதிகமான வழி.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஸோ இந்த இடத்துல வந்து ஒபிட்டோ மேபி வந்து அவன் எதுவும் பண்ணாம கூட நல்லா இருந்திருக்கும். மேபி அப்போதான் எதுவும் பண்ணல, சரி எதுவும் பண்ணாம இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இந்த நகாட்டோவையும் அவன் யாயவும் காப்பாத்த வந்து இந்த அக்காட்சுகி மெம்பர்ஸ் எல்லாம் ஓடுவானுங்க. அம்மாலே அப்போ ஒபிட்டோ வந்து வெறுப்பேத்திடுவான். I think உள்ள வந்து அந்த அக்காட்சுகி ஆளுமே போட்டு தள்ளுவான். கேட்டா நகாட்டோ வழியை புரிஞ்சுக்கணும், உணர்வை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஏண்டா நீ சாவடிக்கும் போது அவனுக்கு வழி தெரியாதாடா அப்ப நம்ம கேள்வி எழும்பு தோணுது. ஸோ நான் ஒபிட்டோ பத்தி இந்த இடத்துல வந்து தப்பா சொல்ல, பட் வந்து அவன் எடுத்து வச்ச பாதை ரொம்ப தப்பா இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் இத்தனைக்கும் வந்து ஒரு இன்னுக்கு செத்தது முக்கிய காரணம் கக்காஷி தான். நம்ம வந்து ஒபிட்டோ பார்க்கும்போது கக்காஷி வந்து போட்டு தள்ளுறோமா என்ன, அவ்வளவு தூரம் போயிட்டு வந்தோம் கக்காஷி அங்கேயே போட்டு தள்ளியிருந்தா மேட்ரு முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். வெந்தி புண்டை அதை விட்டுட்டு நான் வந்து கனவு உலகத்தை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உலகத்தை அழிக்க நினைக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் கரெக்டா இருக்காதுப்பா. ஆனா ஸ்டோரியில தான் கரெக்டா இருக்கு. மேபி இன்னும் சில எபிசோட்ஸை பார்ப்போம், பார்த்துட்டு ஒபிட்டோ உணர்வு கொடுத்தா பேசுவோம். வரதும் திங்க் வரதும் சொல்ற மாதிரி நான் கிடையாது. ஆனா எங்க வலிச்சதோ இல்லையோ, ஆரம்பத்துல அக்காட்சுகி கேங் பார்க்கும்போது அப்படி பயங்கரமா இருக்கும், பயமா இருக்கும். ஆனா இப்ப அக்காட்சுகி பார்க்கும்போது பாவமா இருக்குது. இந்த குரூப்புக்கு திருப்பியும் I think ஆரம்பம் இருக்காதாடான்னு தோணுது. நாட்டையே வளரணும், உலகத்தையே காப்பாத்த நினைச்ச அக்காட்சுகியே கடைசி யாரும் காப்பாற்ற முடியாம இறந்துருச்சுடா. என்னடா வாழ்க்கை இது. இதுதான் ஒரு மக்கெட்டு அப்படின்னு பார்த்தா அந்த ஆன்சோ மக்கெட்டு ஒன்று இருக்குது.
இந்த பலமா இருக்கிறதெல்லாம் மூளை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா சொன்னாங்களா தெரியல, அது இவனுக்கு தான் கரெக்டா பொருந்தும். அப்ப இருந்த காலத்துல வந்து எல்லாரும் அச்சு அச்சு செத்துருப்பானுங்க. ஒரு வில்லேஜ் வந்து ஒரு வில்லேஜ் மேல போர் எடுத்திருக்கும், சண்டை போட்டு செத்துருப்பானுங்க. அதை தடுக்க ஒரு கும்பல் வந்திருக்கும், எல்லாத்தையும் சமாதானம் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போய் உதவி செஞ்சிருப்பானுங்க. அது வந்து ஆஞ்சோக்கு தெரியும். அந்த குரூப் வந்து அக்காட்சுக்கி அப்படின்னு அவனுக்கு ஏதோ நல்லது பண்ணிருக்கிறானுங்க. சரி ஓகே, திங்க் வந்து சமாதானத்தை ஏற்படுத்துறானுங்க, என்னோட கொள்கையை வச்சு பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சந்தோஷப்படுவான். ஆன்சோ உன் எதிரி நாட்டுல இருந்து ஒருத்த வந்து உன் கிராமத்துல ஒருத்தர் இருக்கா, அந்த குரூப் வந்து அக்காட்சுக்கி, அவனுக்கு தான் வந்து உனக்கு வில்லனா மாற போறானுங்க சொன்னோன்னே இந்த மக்கட்டு சாம்பிராணி அப்படியே அவனை நம்பி அந்த அக்காட்சுக்கியே வந்து சாவடிக்கல. ஒரு வார்த்தை கூட அக்காட்சுக்கி கிட்ட நீ தான் பண்ணீங்களா, ஏன் இப்படி பண்ணி ஒரு வார்த்தை கூட கேட்கலடா. ஏன்னா போலீஸ்காரன் கூட கேட்டிருப்பாங்கடா. இல்ல அட்லீஸ்ட் வந்து யாரா இருந்தாலுமே சரி நீ தான் பண்ணியா அப்படின்ற கேள்விகள் இருக்கும் ரைட்டா. ஒண்ணுமே இல்ல, மூணு சாணினை வந்து தோக்கடிக்கிற அன்னைக்கு போனான்ற ஒரு பேரு மட்டும் தான் ஆன்சோக்கு. கோனானா அச்சு கூட கடத்திருக்க மாட்டானுங்க, கோனானா மயக்கத்துக்கு கூட கடத்திருப்பானுங்க. இன்னும் கோழைக்கு மேல என்ன பண்றப்பானா யாகோ வந்து சொல்றது நீ சாவடிக்கலாம் கோனா சாவடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை மாதிரி பண்றப்பான் அங்க ஹான்சோ. அதெல்லாம் பார்க்கும்போது இவனெல்லாம் மூணு சாணின அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லா இருந்தான் அப்ப நம்ம தான் பார்க்க தோணுது. இதுல சிரிப்பா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா நகாட்டோ வந்து திங்க வந்து அந்த ஆறு பாடி இருக்குல்ல, திங்க் பையன் எழுப்பியிருப்பான்ல, அந்த பையனோட ஆறு பாடியை கூட்டு வந்து வாயிலேயே அரைக்கிறப்ப ஹான்சோக்கு. அப்பதான் மனசு திருப்தியா, சத்தியமா சொல்றேன் இப்ப திருப்தியா இருக்கிற ஹான்சோ செத்துட்டான்னு போது திருப்தியாகுதுடா. கொடுமை பண்றாங்களா, ஒரு லாஜிக்கே இல்ல. உங்களுக்கு பார்க்கும் போது சந்தோஷம் வருதை விட சத்து போன கேரக்டர் மேல இன்னும் வந்து பாவமா தான் வருது, இன்னும் வந்து அழுகதான் வருது. என்னடா இப்படி வாழ்ந்துருக்கீங்களா, இப்படி ஏமாந்து போயிருக்கீங்களா அப்படின்னு தான் தோணுது. இதுல வேற வந்து அன்னைக்கு நைட்டு தான் வந்து நகாட்டோவும் யாய்கவும் வந்து நம்ம வாழ்க்கை வாழ்ந்துச்சு, நம்ம இலக்கு அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பானுங்க. பட் கடைசியா பார்த்தா துரோகத்தால வந்து சாவடிச்சிருப்பானுங்க. அக்காட்சிக்கே துரோகத்தால தான் போச்சு. இத்தனைக்கும் ஒபிட்டோவே உள்ள வந்து மாதரா மாதரான்னு, அதெல்லாம் வந்து ஒரு துரோகமா இருக்காது, அதெல்லாம் ஏமாத்துற மாதிரி இருக்காது. அங்க வந்து நகாட்டோ வந்து ரீபத் வந்து லீஃப் வில்லேஜ்க்கு பயன்படுத்திட்டான், அது வந்து துரோகமாயிடும். எனக்கு ஒபிட்டோ பதில காண்டா வந்துடும். ஐயோ நான் வேற ஏகப்பட்ட கமெண்ட் செக்ஷன்லாம் போயிட்டு புரோக்கன் ஒபிட்டோ தான் மாசுன்னு வேற போட்டுருந்தேன் நான் முன்னாடி எல்லாம். ஐயோ இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து என் மேல ஏதோ வெறுப்பா இருக்க மாதிரியே இருக்கு. ஸ்டில் ஓகே, பட் எனக்கு ஒபிட்டோ மேல காண்டாகுது. பட் ஒபிட்டோ லவர்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. பட் கன்ஃபார்மா எனக்கு கழுவி ஊத்திக்கு நல்லாவே தெரியும். பட் வந்து ஒபிட்டோ எடுத்த பாதை கரெக்டா சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஒரு பொண்ணுக்காக பண்றதெல்லாம் ஓகே, அதுக்குன்னு உலகத்துல எவ்வளோ பேர் இன்னும் நிறைய கதெல்லாம் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது உலகத்தையே அழிக்கணுமான்றதெல்லாம் தப்பு இல்ல. மேபி இந்த ஒபிட்டோ செத்தது கூட சரி ஓகேடா, I think Obito செத்துது அப்படின்லாம் ஒத்துக்கலாம். சரி ஓகே பாவம்டா ஒபிட்டோ செத்துட்டான்டா அப்படின்னு. ஆனா ரின்னு செத்தான் பாவங்கையும் யாரும் சொல்றாதீங்க தயவு செஞ்சு. ரின்னு எல்லாம் பாவமாடா, ஒபிட்டோ சாகும் போது ரின்னு கக்காஷியை பார்த்து நான் தான் லவ் பண்றேன் சொன்ன பொண்ணுடா ரின்னு. ரின்னு ஆர்மின்னு கமெண்ட்ல வந்து கதறினீங்க, நானே காண்டாயிடுவோம் புரியுதா? எந்தெந்த கேரக்டர் மேலாம் நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த கேரக்டர் மேலாம் அதுல உனக்கு வந்து பாதிப்பு தான் ஏற்படுத்துது. மேபி தமிழ் தப்புல அது அவ்வளோ இருக்குதா, இல்ல ரீல்ஸ்ல பார்த்து பார்த்து நம்ம அப்படி ஆயிட்டோமா? இந்த ரீல்ஸ்லாம் வந்து அப்படியே ரின்னி ஒபிட்டோ வச்சு அப்படியே பர்ஃபெக்ட் சாங், இந்த லவ் ஸ்டோரி சாங்லாம் வச்சு பங்க பண்றானுங்க. ஆனா நம்ம அனிமே வந்து பார்க்கும்போது தெரியுது இதுக்கேண்டா அந்த சாங்கை போட்டீங்க, இதுக்கேண்டா இந்த சாங்கை போட்டீங்களா அப்படின்னு. அட போங்கடா நீங்களும் உங்க ஒபிட்டோவும் உங்க ரின்னு ஆர்மியோப்பா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து எபிசோட முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. இந்த ஃபில்லர்லேயே ஒரு கிரேட்டஸ்ட் ஃபில்லர்னா சொல்ல மாட்டேன், பட் ஒரு பங்கமான ஃபில்லர் சொல்லலாம் இந்த ஃபில்லர். ஏன்னா இந்த ஃபில்லர் தான் வந்து நம்ம மினாட்டோவை ஒக்காயவா மாத்திருப்பானுங்க. இந்த I think வந்து நம்ம மினாட்டோ குஷினா கிட்ட சொல்ற சீனை ஏற்கனவே காமிச்சிருப்பானுங்க. பட் அந்த விஷயத்தை வந்து இந்த தடவை வந்து எபிசோட எடுத்துட்டு வந்திருப்பானுங்க. ஸ்டில் சூப்பரா இருந்துச்சு. குஷ் பட் குஷினா வாய்ஸ் கூட சேஞ்ச் ஆன மாதிரியே ஒரு ஃபீல். அது சேஞ்ச் ஆயிடுச்சா இல்ல வந்து முன்னாடி இந்த குஷினா வந்து சொல்றது I think Naruto கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி ஜாலியா பேசுவாங்க, ஜாலியா பேச மாட்டாங்க, தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. பட் இந்த தடவை வந்து மினாட்டோ கிட்ட பேசும்போது ஸ்டில் வந்து எப்படி சொல்றது ஒரு மாதிரி ஜாலியா பேசும்போது வாய்ஸ் மாறிச்சான்னு தெரியல எனக்கு சுத்தமா. சோ எனக்கு மாறின மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமாஷன் சொல்லிட்டு போங்கப்பா. சோ மத்தபடி கக்காஷியா இருந்தாலும் சரி, உராட்சி மாறு டான்ஸோ இந்த டான்ஸோ பாட காமிச்சுனே இருக்கிறானுங்க. அவன் மேல காண்டு தான் ஆகுது எனக்கு அகைன் அகைன். பட் மூணாவது வகை வந்து நம்ம டான்ஸோவே காண்டி விட்டுருப்பாரு. அதெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த எபிசோட்ல, பார்க்கல பார்த்துட்டு வாங்க. சோ அது மட்டும் இல்லாம ஆயிரம் பேரை ஒரே செகண்ட்ல போட்டு தள்ள மினாட்டோ அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பானுங்க. அது யாருன்னு பார்த்தா இப்போ வந்து ஃபைவ் I think வந்து ஃபைவ் காகிட்ட சண்டை போச்சு தெரியுமா? அந்த ஃபைவ் காகி சண்டை தாத்தா இருக்காருல்ல, அந்த தாத்தா தான் வந்து ஆயிரம் பேர் அமுச்சு விட்டுருப்பாரு. இந்த ஆயிரம் பேரை தான் மினாட்டோ போட்டு தள்ளிருப்பாராமா. சோ அப்படின்ற மாதிரினா ரெண்டு மூணு இடத்துல வந்து மினாட்டோ ஹைப் கொடுத்துருப்பானுங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் சொல்லுவேன். சோ என்ன பொறுத்தவரை முன்னாடி வந்து ரெண்டு ஃபில்லர் ஓகே. இப்போ நேத்து நடந்த ரெண்டு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இருந்துச்சா இல்ல சூப்பரா இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா, சோ த்ரீ ஃபிஃப்டி அப்படின்ற எபிசோடு என்னதான் ஃபில்லரா இருந்தாலுமே அது பார்க்க ஃபில்லர் மாதிரியே தெரியல தான் நான் சொல்லுவேன். சோ எல்லா ஃபில்லருமே, அதாவது நருட்டோல இருக்க முக்காவாசி ஃபில்லர் எல்லாமே வந்து திங்க் ஃபில்லர் நல்லா லேக் ஆகும், நல்லாவே இருக்காது, டேய் என்னடா இப்படி வளர்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இந்த ஃபில்லர் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா மினாட்டோட பாஸ்ட் ஸ்டோரி, கக்காஷியோட கிட் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போறானுங்க. சோ அப்படி போறதுனால மேபி இது லைட்டா கேனான்னு சொல்லலாம். சோ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், கேனானுக்கும் ஃபில்லருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. மேபி நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்ல பாக்குறேன். சோ இது எல்லாமே ஃபில்லர் மாதிரி இல்ல, லைக் கேனான் மாதிரி தான் இருக்கு, ஓகேவா? சோ அதுலயுமே கக்காஷியோட சிடோரி, அதுக்கப்புறம் வந்து டான்ஸ் எப்படி கக்காஷி ஏமாத்திருப்பான் அப்படிலாம் காமிச்சிருப்பானுங்க. சோ இந்த இடத்துல எனக்கு பர்சனலா யாரை பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு கன்ஃபார்மா தேர்ட் வகையான இருதாரம் பிடிச்சதுன்னு நான் சொல்லுவேன். நல்லா ஒரு கவனிச்சு பாத்தீங்கன்னா டான்ஸோ மேல எல்லாருக்கும் காண்டு இருக்கும். இங்க கூட நம்ம நம்மளுக்குமே வந்து டான்ஸோ மேல காண்டு இருக்கும். ஆனா அப்பாற்பட்ட டான்ஸோவையே ஒருத்தன் காண்டு ஏத்த முடியுது அப்படின்னா அது இருசால மட்டும் தான் சொல்லணும். சும்மா இருசான் வரும்போதெல்லாம் டான்ஸ் கிட்ட பேசும் போதெல்லாம் I think dance காண்டாகும் போது நம்மளுக்கு சுகமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சோ இந்த எபிசோட் எனக்கு பர்சனலா வந்து சூப்பரா இருந்துச்சு. எந்த இடத்துல லேக் சிட்டிங் வந்து லேக்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லக்கூடாது. சோ டப்பு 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 நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்த நான் சொல்லி ஆகணும், ஓகேவா? சோ அதுக்கப்புறம் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு இந்த நாலு நாளே ரொம்ப கொடுமையான ஒரு எபிசோட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எபிசோடு என்னதான் பங்கமா இருந்தாலுமே தமிழ் டப்பிங் உங்களை வேலையை காமிச்சாலுங்க பேசி தான் ஆகணும். Because உங்களுக்கே சம் கிளிப்ஸ் நான் போட்டு காட்டுறேன். பட் அது வந்து எனக்கு தப்பா புரிஞ்சுக்கிறனால நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்களா இல்ல அதுங்க நருட்டோட ஸ்கிரிப்டட் தப்பா புரிஞ்சுக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா ஏடா பண்ணி வச்சுக்கிறானுங்க, நீங்களே பாருங்களா.
வெளிச்சமும் நீங்க தான், இருளும் நீங்க தான்.
ஸோ டான்ஸ் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு பார்த்தா வெளிச்சமும் நீங்க தான் இருளும் நீங்க தான் அப்படின்னு சொல்லிருப்பான். ஆனா இதே விஷயத்துல சப்டைட்டில் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா வெளிச்சம் நீங்க தான் இருள் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்றோமா, அதுதான் டான்ஸ் சொல்றோமா, வெளிச்சம் இருக்கிற இடத்துல தான் வந்து இருட்டம் இருக்கும், அந்த இருட்டை விளக்குனா தான் வந்து வெளிச்சம் இருக்கும் அப்படின்னு இவனு இங்கதான் சொதப்பிப்பா சொதப்பிருப்பானுங்க அப்படின்னு பார்த்தா இரு சாண்டுக்கு இரு சென்ட்டுன்னு சொல்றோமா, சென்டாடா அவன்.
அதான் வர்கீஸ்.
ஸோ இதுக்கப்புறம் உராட்சி மாதிரி ஒரு சீன் வந்திருக்கும். அந்த சீனையும் பாருங்களா.
அப்போ கூடிய சீக்கிரமே அவனோட எல்லா ரகசியங்களும் தெரிய வரும்.
யாரு இருசானோட ரகசியம் தெரிய வருமா? இருசானோட ரகசியம் என்ன? அது இருசானுக்கு மூணு பொண்டாட்டிங்க நாலு குழந்தைங்க இருக்குதுன்னா இந்த விஷயத்த சப்டைட்டில் பார்க்கும்போது தான் தெரியுது இது எங்க எடுத்து வச்சிருக்கானுங்க அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல உராட்சி முறை என்ன சொல்றப்பனா, இந்த நேரத்தில் I think வந்து தேர்ட் ஹோகே வந்து இந்த இடத்த பற்றியோ நம்ம சீக்கிரம் பற்றியோ தெரிஞ்சு வச்சிருப்பான். ஸோ தெரிஞ்சுக்கிறது தான் லேர்னிங்கு, கற்றுக்கிறது தான் லேர்னிங்கு. இவனுக்கு தேர்ட் ஹோகே பற்றி கற்றுக்கிட்டு என்னடா பண்ண போறானுங்க? ஐயோ கெடுத்து வச்சிருக்கானுங்க. இத்தனைக்கும் வந்து ஏதோ வந்து ஏதோ லைட்டாக ஒரு மாறு இருக்கேடா சொல்லிட்டு எம்எஸ்பியில் சப்டைட்டில் வச்சு பார்த்தேன். இத்தனைக்கும் நான் இவ்வளோ நாள் வந்து செக்அப் பண்ணி செக் சொல்லிட்டு செக் பண்ணாமே வந்து போட்டிருப்பேன். சரி ஓகே ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பையன் மட்டும் நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இப்போதான் எனக்கே தெரியுது, இவ்வளோ வருஷம் வாய்ஸ் நல்லா இல்லை வாய்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோமே, அப்போ இவ்வளோ நாள் முதல்ல ஸ்கிரிப்ட் நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்விகள் எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு எபிசோட்ல ரெண்டு வாட்டி மிஸ்டேக் பண்ணானுங்க அப்படின்னா எதெல்லாம் மிஸ்டேக் பண்ணிக்கிறானுங்க தெரியல. ஐயோ ஐயோ நினைக்கும் போதே ரொம்ப பயமா இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாம நீங்களும் எம்எஸ்பியில் பாருங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட போனோம்ல, ஸோ இன்னைக்கு எபிசோட பாருங்க, எம்எஸ்பியில் வச்சு பாருங்க. ஏதாவது தப்பா இருந்துச்சு அப்படின்னா டிஎம் பண்ணுங்க, இல்லை டெலிகிராம்ல டெலிகிராம்ல சென்ட் பண்ணாதீங்க, பட் இன்ஸ்டாகிராம்ல சென்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா இருக்கிற டைம்ல என்ன கண்டென்ட் இருக்கு, கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு மட்டும் என்னால பேச முடியுது. நான் சப்டைட்டில் செக் பண்ணி கரெக்டா இருக்கா கரெக்டா இல்லையா பார்த்துன்னு இருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுற மாதிரி ஆயிடும். ஸோ லைக் புரிஞ்சு ஓகேவா? So Tamil dubbing maybe Tamil script தப்பா இருந்தாலுமே நீங்க வந்து சப்டைட்டில் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். என்ன அப்போ மட்டும் மட்டும் கொஞ்சம் தமிழ் டப்பிங் மட்டும் காண்டாகும். பட் அந்த விஷயம் டப்பிங்ல வராது, அந்த விஷயம் ஃபுல்லா ஸ்டூடியோல தான் வரும். ஓகேவா? ஸோ எனிவே இந்த நாலு எபிசோடு ஒப்பிடும் போது வந்து எபிசோடு சூப்பராக தான் இருந்துச்சு. எந்த ஒரு குறையும் சொல்ற மாதிரி இல்லை, எந்த இடத்துல லேகுமே இல்லை. அதுவும் ஃபுல் எபிசோடு வந்து கக்காஷிக்காக தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னதான் வந்து ஏகப்பட்ட சீனை பார்த்த சீன் நான் பார்த்தாலுமே ஒரு ஏகப்பட்ட புது சீன்ஸுமே வருது. ஸோ எனிவே இதை பத்தி நீங்க சொல்லுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நாளைக்கு கேனானுக்கும் ஃபில்லருக்கும் டிஃபரன்ஸ் போட்டுமா வேணாமா அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா நாளைக்கு போக்கி ஒரு வீடியோ பார்ப்போம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கடையை சத்தலாமா?